அல்லாஹ் நமக்கானதை தருவான் என்று நம்ப வேண்டும் எது நடந்தாலும் கதிர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சந்தோஷமா இருந்தாலும் சரிதான் துக்கமா இருந்தாலும் சரிதான் ஹதீஸ் ஒரு செய்தி வரும் பாருங்க அல்லாஹ் மலக்குகள்கிட்ட கேட்பான் சில மனிதர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை தருகிறான் அதுவும் கிஃப்ட் தான் சில மனிதர்களுக்கு கொடுத்த குழந்தையை அல்லாஹ் பறித்து கொள்கிறான் அதுவும் ஒரு வகையில் சொல்ல போனால் இங்கே சோதனையாக தெரியலாம் ஆனால் அது சுபசோபனம் அது சுபசோபனம் சுப சுபசோபனம் இந்த பிள்ளைங்க போய் நின்று சண்டை போடும் யா அல்லா என்னைய பெத்தவங்க இவங்க சின்ன வயசுலயே என்னை நீ அழைச்சிக்கிட்ட என் பெத்தவங்களை என் கூட நீ சொர்க்கத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சண்டை போடும் என்னைய பெத்தவங்க இருக்காங்க அவங்கள விட்டுட்டு நான் வர முடியாது குரானிய சொல்கிறான் சூறா வாக்கையாவில் சொல்லுகிறான் சின்ன சின்ன சிறுவர்கள் தான் சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு உணவு பரிமாறக்கூடியவர்கள் அந்த சின்ன சின்ன சிறுவர்கள் யாரு யாரெல்லாம் அல்லா சின்ன வயதனையை அழைத்துக் சிறு வயதிலேயே அழைத்துக் கொண்டானோ அவர்களை சொர்க்கத்தினுடைய அழகானவர்களாக சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு அங்கும் இங்கும் பரிமாறக்கூடியவர்களாக அல்ல மாற்றி ஓ அவங்க போய் சண்டை போடுவாங்களாம் இப்போ சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா அல்லா கொடுப்பதும் கிஃப்ட் தான் கொடுத்ததை எடுத்துட்டாலும் அல்லா ஏதோ ஒரு சுபசோபனத்துக்காண்டி எடுக்கிறான் ஆனாலும் அல்லாவுக்கும் இரக்கம் உண்டுதானே அடியார்கள் மீது அல்லாஹுவின் இறக்கம் எந்த அளவுக்கு என்றால் நம்ப வேண்டும் பெருமக்களே ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது வைக்கக்கூடிய இரக்கத்தை விட எழுபது மடங்கு அதிகமாக வைத்திருக்கிறான் எழுபது மடங்கு அதிகமாக இருப்பதனால்தான் அல்லாஹ் கேட்பானா இந்த குறிப்பிட்ட இந்த அடியார் அவனுக்கு நான் கொடுத்தேன் அவனுடைய ஈரக் அவனுடைய அன்பான குழந்தையை நான் கொடுத்தேன் கொடுத்த நானே அவன்கிட்டேருந்து அந்த பிள்ளைகளை வாங்கிட்டேன் வாங்கின சமயத்தில் என்னுடைய அடியா என்ன சொன்னா கேட்பான் என்ன சொன்ன அத்தாவுக்கும் மகனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை வச்சுக்கீங்களே மகனை வந்து அத்தாவுடைய பார்த்தோமா அந்த ஊர்ல பேச்சுவார்த்தை இல்லதான் இருந்தாலும் தாய் அந்த தந்தை என்ற மனதல்லவா என் பிள்ளை என்ன சொன்னா நல்லா இருக்க எப்படி இருக்காரு நிச்சயம் இருக்கும் அல்லா கேட்பான் அப்படி அவனுக்கு ஒரு சோதனைதான் என்ன சொன்னான் அந்த நேரத்தில் அவன் என்ன சொன்னான் உன்னை சொல்வார்கள் கொடுத்தவன் அவன் அல்லாவுடைய முடிவு அவனை எடுத்துக்கொண்டான் என்று அவன் சொன்னான் அப்படியா சொன்னான் அவ்வளவு சோதனைகளையும் அவ்வளவு கஷ்டத்திலையும் அவ்வளவு இழப்பையும் தாங்கி கொண்டு மனசுல போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு என்னைய புகழ்ந்து இன்னால் இல்லா சொன்னானா இன்னாலி இல்லாஹிம் இன்னாளி சொன்ன ஒன்னு அல்லாஹ் நம்பியதற்கு அல்லாஹ் கொடுக்குற கூடிய பாருங்கள் நான் ஆரம்பத்தில் மீது எழுபது மடங்கு பாசம் உள்ளவன் இந்த என்னுடைய இந்த அடியானுக்கான சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுங்கப்பா ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை கட்டிவிடுங்கள் அந்த மாளிகைக்கு பைத்துல் ஹம்த்ன்னு பேர் வைங்க ஏன்னா அவ்வளவு சோதனையிலும் இது கதிர் இதுதான் தலைவினி என்று ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருந்து பொறுமையோடு இருந்து அவன் இன்னார் இல்லா சொன்னான் தானே அதற்காகவே நீ அவனுக்கு கொடுக்கக்கூடிய கூலி சொர்க்கத்தின் மாளிகை மாளிகைக்கு பைத்துல் ஹம்த்ன்னு பேர் வைக்கணும் ஹம்துனா புகழுக்குரிய வீடு அவன் புகழ்ந்ததினாலே அல்லாஹ் அவனுக்கு தரக்கூடிய கூலி சொர்க்கத்திலே பைத்துல் ஹம்தை அல்லா தருகிறான் எதற்கென்றால் நான் இதை எதற்கு சொல்கிறேன் என்றால் கதிரை ஏற்றுக்கொள்கிற பொழுது தானாக அல்லாஹ் மகிழ்ச்சியை தருவான் கதிரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் நமக்கு என்ன தலை விதியோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொண்டார்கள் நான் கூட இந்த நாட்களினுடைய இடையிலே ஒரு நிகழ்ச்சியை சொன்னேன் உம்மு சதமாரதிகள் தாகுத்தரானகா அபு சதமாரதிகள் தாகுத்தரானுகா ரெண்டு பேரும் அப்படி ஒரு முன்மாதிரியான கணவன் மனைவி கணவன் மனைவிக்கு ஒரு ரோல் மாடல் பார்க்கணும் சஹா பார்க்கல அபு தலஹா உம்மு தலா உம்மு அபு சலமாக உம்முசலமாக பார்க்கலாம் அவ்வளவு அந்யோன்யம் அவ்வளவு அன்யோன்யம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம் ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு நாள் பேசிக்கிட்டாங்களாம் அந்த அம்மா சொல்லுச்சான் உங்களுக்கு முன்னாடி நான் மௌத்தாயிட்டேன்னு சொன்னான் நீங்கள் வந்து பொருந்திக்கணும் நீங்கள் அடுத்து நிக்கா செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம் அவர் சொன்னாரம்மா நான் உனக்கு முன்னாடி மூத்த நீ அப்படி பிள்ளைகள் எல்லாம் பார்த்துட்டு பிசாமல் கூடாது அடுத்து ஒரு நிக்கா செஞ்சுக்கணும் இப்படி பேசிக்கிட்டாங்க இருந்தாலும் ஏற்றுக்க முடியல அந்த மரணம் என்பது உண்மைதான் ஆனாலும் கூட அந்த பிரிவினுடைய வார்த்தையை கூட அவர்கள் கையை வைத்து தடுத்து விடுவார்கள் அந்த அளவுக்கான நெருக்கம் ரசூல் சல்லா அலி சொல்லம் பா பாராட்டியிருக்காங்க அந்த அந்த தம்பதிகளை கடை யுத்த களத்தில் தான் அவருக்கு காயம் ஏற்பட்டுச்சு அந்த காயமே கடைசியில் பெரிதாகி கடத்தில் மூத்தானார் அதுவே அவருக்கு மரணத்தை கொடுத்தது ஆனால் அந்த அபுத் அபூ சலமா தன்னுடைய மனைவிக்கு ரசூல் நாட்டு வாங்கிட்டு வந்து ஒரு செய்தியை சொல்லி கொடுத்துருந்தாரு இன்னைக்கு எத்தனையோ பல விஷயங்களை இந்த பன்னிரெண்டு நாட்கள் அல்லாவின் பேரெல்லாம் நமக்கு கேட்டிருக்கோம் கேட்டது இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு போயிடக்கூடாது இல்லையா பொதுவாகவே நம்ம பேசிக்கிறதுண்டு உஸ்தாத் எப்படி பயன்படுத்தும் அற்புதமான பயன் நல்லா பேசுகிறான் எங்கேயாவது போய் பயானை கேட்டு வரோம் சிறப்பான பயன் யாராக கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம் என்னங்க சொன்னாங்க ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லுங்க அதையா நீங்கள் கேட்குறீங்க நல்லா இருக்கா இருக்கா இல்லையா அது மட்டும் கேட்டுங்க நல்லா இருக்குது அங்கே என்ன சொன்னாங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது அது அங்கே வாங்கணும் அங்கே விட்டோம் அப்படின்ற மாதிரி நிலைப்பாட்டோடு நாம் இருக்க மாட்டோம் நிச்சயமாக நிச்சயமாக மஸ்ஜித் இந்தியாவை பொறுத்தவரை அப்படி கிடையாது ஏனென்றால் பாரம்பரியமாக இங்கே பல்லாண்டுகள் நடக்கிறது அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அன்பு சகோதரர்களே கேட்ட விஷயத்தை போய் மனைவிமாக பகிரணும் நல்ல விஷயத்தை பகிரணும் இன்றைக்கி உஸ்தா அந்த விஷயம் சொல்லிக் கொடுத்தாங்க இந்த புது செய்தி கிடைச்சிது இந்த துவா கிடைத்தது இந்த ஒரு மிகச்சிறப்பான வழி கிடைச்சது அந்த விஷயத்தை என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் அபு சலமா ரதி அல்லாஹுத்தான் அணுகு உம்மு சலமாட்ட வந்து சொல்லி கொடுத்தாங்க ரசூல்லாட்ட இன்னைக்கு போனேன் ஒரு செய்தி சொன்னாங்க ரசூல்லா என்னவா சொன்னாங்க அந்த அம்மா கேட்டாங்க என்ன சொன்னாங்க அதற்கு அபு சலமா சொன்னாங்க அல்லாஹு தாலா எந்த மனிதனுக்கு ஒரு சோதனையை தருகிறானோ அந்த சோதனையை அவன் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு இன்னால் இல்லா இவன் இன்னா இளையராஜுவன் இழப்பு சோதனை எது ஆனாலும் சரிதான் பொருளாதாரத்தில் இழப்பு வியாபாரத்தில் கொஞ்சம் அடி நஷ்டம் ஏதோ ஒன்று எது நடந்தாலும் சரிதான் அல்லது உயிரிழப்பு அல்லது நம்ம நினச்சது நமக்கு வந்து கிடைக்கல சேரலை எல்லா நாளும் சரிதான் இன்னால் இல்லா சொல்லிட்டு அல்லாஹும் முக்கியமான துவா ரசூல்லா கற்றுக் கொடுத்து ஒரு துவா அல்லாஹும் வாழ்க்கையில் நிச்சயமாக நமக்கு தேவைப்படும் இந்த துவா இம்மா மனநம் செய்ய வேண்டியதுவா இது ரசூல்லா சொல்லி கொடுக்குறாங்க யான் எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்புக்கு நீனே பகரத்தை கொடு ஏன்னா பகரம் அல்லாதான் தர முடியும் அல்லாவை தவிர்த்து உலகத்தில் இழப்புக்கு ஈடு யாராலும் செய்ய முடியாது இல்லையா நீனே இதற்கு இழப்புக்கு பட ஈடு இணையாக நீனே பகரத்தை கொடு மட்டுமல்ல இந்த இழப்புக்கு இதை நான் தாங்கிக்கிறேன் அதுக்கு நீ தான் கூலியும் தரணும் இதற்கு நீன்தான் கூலியும் கொடுக்கணும் நான் இழந்ததை விட சிறந்த பகரத்தையும் நீன்தான் தரணும் ரெண்டு கோரிக்கையை அல்லாட்ட வைக்கிறாங்க இதை சொல்லி கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி அபூ சலமா சொல்லி கொடுத்துட்றாங்க கொஞ்ச நாள் கழிந்து அபூசலமாக ஒஃபாத் ஆகிட்டாங்க ஒஃபாத்தான ஒன்றை உம்முசலமாரதிகள் தாவுக்கு இந்த துவா தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு அவள் கணவரை சொல்லி கொடுத்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு ஞாபகத்துக்கு வந்த உடனே இந்த துவாவை படித்தாங்க அதில் உம்முசலமாரதிகள் தாவுக்கிறானா அல்லாஹ் மின்ஹா இது எனக்கு மிகப்பெரிய இழப்பு தான் அபு சலமாவும் எனக்குமான வாழ்க்கை எவ்வளவு முன்னுதாரணமான வாழ்க்கை அவருக்கும் எனக்கும் எவ்வளவு விட்டு கொடுத்தல் எவ்வளவு அனுசரித்தல் எவ்வளவு அநியோன்யம் எவ்வளவு பாசம் பதிவு உண்டு ஆனால் அந்த கணவர் உயிராக இருந்தவர் இப்பொழுது என்னோட இல்லை இதோ என்னை விட்டு பிரிந்து விட்டார் அவருக்கு உலக வாழ்க்கை முடிந்து விட்டது ஆனால் இது ஒரு இழப்பு எனக்கு சோதனை தான் இந்த இழப்புக்கு நீந்தான் கூலி தரணும் எனக்கு ரசூல் சொல்லியிருக்காங்க அந்த துவாவை நான் படிக்கிறேன் இவரை விட சிறந்த பகரத்தை எனக்கு நீ கொடு ஆளுதான்னு சொல்லி கேட்குறாங்க சொல்லிட்டு அவங்களால பொறுக்க முடியல அழுதுடுறாங்க அப்படி குடுங்கி அழுதுன்னு சொல்றாங்க விட யார் எனக்கு மிகச்சிறந்த பகரமாக கிடைக்க முடியும் அபூ மாதிரி ஒரு கணவன் கிடைக்க முடியுமா அவரை மாதிரி ஒரு துணை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க இயக்கத்தோடு சொல்றாங்க இருந்தாலும் பொருந்திக்கிறாங்க கதிர் அவ்வளவுதான் மௌத்த ஹயாத்தை தடுக்க முடியுமா யாரால தடுக்க முடியும் மௌத்தையும் முடியாது கதிர் ஏற்றுக்கொள்கிறேன் சொன்னதை நம்புகிறேன் நிச்சயமா அல்லா நீ தருவேன் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி நம்புனாங்க துவா ஓதுனாங்க அந்த பெண்மணி கதிரை நம்பி நாயகத்தின் வார்த்தையின் மீது இருந்த நம்பிக்கையில் அவர்கள் படித்ததினாலே அல்லாஹ் அவர்களை விட சிறந்த பகரத்தை கொடுத்தான் அபூ சலமாவுக்கு வாக்கப்பட்ட உம்முசலமா ரஜியல் லாஹுத்ஹா அபூசலமாவின் சலமாவின் மரணத்திற்கு பிறகு முகமது ரசூலுல்லா நிக்கா செய்து கொண்டார்கள் அபு சலாமாவோட முகமது ரசூல்லா சிறப்பு தானே அதை விட சிறப்பு உண்டா உலகத்தில் நாயகத்தை விட சிறந்த உலகத்தில் உண்டா அபூசலமாவை விட சிறந்த பகரத்தை எனக்கு கொடு என்ன அம்மா கேட்டாங்க நம்பி கேட்டாங்க அல்லா கொடுத்தான் அன்பு சகோதரர்களே நாம் கதிரை நம்ப வேண்டும் நமக்குரிய கதிர் என்ன அதை நம்பணும் கலாவை நம்பணும் நம்புனா நிச்சயமாக மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான் நாலாவதாக எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனையோடு ஒரு ஒரு பேச வேண்டும் பழக வேண்டும் எதிர்மறையான சிந்தனை நம்ம யோசிக்கக்கூடாது அது நம்முடைய மகிழ்ச்சியை குலைச்சனும் நிம்மதியை குலைச்சனும் கார் காடியில் போய்கிட்டு இருக்கிறோம் குறிப்பிட்ட நேரத்தில் இப்போ எத்திடுவோம் இன்ஷால்லாம் அல்லாவுடைய நாட்டத்தில் எத்திடுவோம் அப்படின்ற எண்ணத்தில் போகணும் போகிற வழியில யாராவது குடிச்சுக்கிட்டாங்கன்னா எங்கனையாந்து ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா அல்லது வேற ஏதாவது தளங்கள் ஏற்பட்டு அப்படின்னு சிந்திக்கக்கூடாது எடுக்கும் பொழுதே நாம் காலெடுத்து எடுத்து வைக்கிறது பொழுதே நேர்மறையான சிந்தனை எதிர்மறையான நினைப்பு வரக்கூடாது வந்துருச்சுன்னா நிம்மதி குழஞ்சி போயிடும் பாருங்கள் ஒரு வரலாற்று செய்தி ஐஃபிபின் மாலிக் அல் அஸ் ஜஇ ரீல்லாஹூர் சஹாபி இந்த சஹாபி ரசூல்லாட்ட ஓடி வராங்க யார் ரசூல் விவகாரம் ஒரு பெரிய முக்கியமான செய்தி அபியே எனக்கு ஏற்பட்ட ஒரு சிரமம் என் மகனை காணும் போர்க்களத்துக்கு போன எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க என் மகன் வீட்டுக்கு வரல என்ன பண்ணுறது வழியை தேடி நான் என் மனைவியோடு நான் மசோதா செஞ்சேன் உங்கள்கிட்ட போயிட்டு வர சொன்னாங்க நீங்கள் என்ன இதுக்கு வழி என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க ஹசூல் சல்லல்ல சொல்லம் உங்களுடைய மகனாரை காணமா சரி வீட்டுக்கு போங்க நீங்களும் உங்களுடைய துணைவியாரும் சேர்ந்து உட்கார்ந்து லஹ உலவலா பூவத்தை இல்லாபில்லாகில் அடியுள் அவீன் இந்த நிற்கிற படிச்சுக்கிட்டே இருக்கு அல்லா கொண்டு வந்து கொடுத்துருவான் நான் ரொம்ப சிம்பிளான வழி உன் மகனை காணோம் இல்லை இழந்துட்டீங்க போன பிள்ளைகள்லாம் திரும்பி வந்துடுச்சிங்க நீங்கள் உங்கள் பிள்ளை வரலன்னு ரொம்ப ஏக்கத்தில் இருக்கீங்க அப்படி தானே ஆமாம் வீட்டில் போய் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க அல்லாஹ் கொடுப்பான் கொண்டு வந்து அல்லாஹ் கொண்டு வந்து உங்கள் பிள்ளையை சேர்த்துருவான் ரசூலுல்லா சொன்னாங்கன்னா நூறு இல்லை இரநூறு சதமான சகாபாக்கம் நம்புவாங்க நேராக போனாங்க மனைவிகிட்ட போய் சொன்னாங்க ரசூல்லாட்ட போனீங்களா நான் போனேன் என்ன சொன்னாங்க லாகோர்லா கூவத்தை இல்லா பில்லா ஓத சொன்னாங்க நம்ம பெண்களாக இருந்தால் அதை அப்புறம் ஓதைக்கலாம் முதல்ல வாங்க முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் வேற ஏதாவது வழி தேடுவோமா அங்கே சொல்லுவோமா இங்க சொல்லுவோமா தெரிஞ்ச நம்பர் ஃபோனை போடுங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க வீடியோ கால் போடுங்க பேசுங்க நடக்குமா இருக்க சொன்னாங்க லாகோல அந்த அந்தம்மா எதிர்மறையாக யோசிக்கவே இல்லை நேர்மறையாக யோசிச்சு ஆமா ஆமா ரசூல் சொன்னாங்கன்னா நடக்கும் நடக்கும் ஓதுவோம் வாங்க வரலாற்றில் எழுதுறாங்க ஓதுனாங்க அதிகாலை ஃபஜருக்கு நெருக்கமான சமயத்தில் வேக வேகமாக கதவு தட்டப்படுது ஔஃபு பின் மாலிக்கில் அஜய் ரதிகள் தான் கதவை போய் திறக்கிறாங்க மகன் நிற்காது முன்னாடி பறிகொடுத்த தொலைந்து போன மகன் முன்னால் நிற்கிறார் அவர் மட்டும் நிற்கல பின்னாடி ஒரு பெரிய ஆட்டு மந்தையே நிற்கிது இது வர கதை இல்லைங்க வரலாற்று செய்தி அதீசிலே பதிவான செய்தி மா தகப்பனால் கேட்குறா என்னப்பா ஆடு எந்த பாணி போனேன் என்னப்பா எல்லாரும் வந்துட்டாங்க நீ மாட்டிக்கிட்ட ஆமாம் எதிரிகள் என்னையை லாக் பண்ணிட்டாங்க என்னை கைது பண்ணிட்டாங்க எப்படியாவது தப்பிக்கணும்னு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தேன் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தேன் ராத்திரி நல்ல மது குடிச்சிட்டு மயங்கி கிடந்தாங்க நான் என்னுடைய கட்டுகளையெல்லாம் அவத்துட்டு அப்படி வந்துட்டேன் எங்க இருந்த ரொம்ப தூரத்துல போயிருந்தீங்க போருக்கு எப்படி ஒன் டே ஒரு நைட்ல இப்படி இவ்வளவு தூரத்தில் வந்தீங்க மகன் சொன்னாரு உண்மைதான் நான் கிளம்பும் பொழுது காளானது நடந்தேன் ஆனா நான் உணர்ந்தேன் என்னை யாரோ அப்படி தூக்கிட்டு பறக்கிற மாதிரி இருந்துச்சு நான் மட்டும் வரல எனக்கு பின்னாடி இந்த ஆட்டு மந்தைகளும் அப்படி சேர்ந்து வந்துகிட்டே இருக்குதுங்க இது ஏன் வருது எதுக்கு வருது ஒன்றுமே புரியலை சரி வருது வந்துட்டேன் சரி நம்மள சரி வந்த வர லாபம் வாப்பா நீனு வா அதை மந்தையில் கட்டி போடு பார்த்துக்கலாம் அடுத்து பார்த்துக்கலான் இருப்போம் அவர் சஹாபி தைவ் சுல்லாட்ட போயிட்டார் அந்த மாட்டு மந்தைகள்லாம் கூப்பிட்டு போயிட்டார் போய் சொன்னார் யாரும் ரசூல்ல அந்த மாதிரி கதையை கேட்டிங்களா பையன் கிடச்சிட்டாரு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் சொன்னதை ஓதனும் கிடச்சிட்டாரு ஆனால் ஒரே ஒரு சந்தேகம் பின்னாடி ஆடுகள்லாம் வந்திருக்குது இது என்னமோ ஒரு சொல்றாரு கதை அதுவா வந்துச்சுன்னு சொல்லி என்ன பண்றது ஏது பண்றது இது ஹலாலா ஹராமா நாங்கள் கை வைக்கலாமா கூடாதா தெளிவு கேட்டாங்க இன்னைக்கு நம்ம தெளிவு கேட்குறதே இல்லை நானு தான் சொன்னேன் நமக்கு ஏதாவது ஒரு சந்தேகம்னா இமாம்கள்ட்ட போய் கேட்குறத விட கூகுள் இமாம் தான் ஃபர்ஸ்ட் கேட்குறோம் இமாம் கூகுள் இமாம் கூகுள் ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே எதுக்குவோம் இமாம் கூகுள் நோன்னு சொன்னா நம்ம நோன்னு சொல்லிடுவோம் அன்பு சகோதரர்களே அழுவாகல நிற்கு லிகர் என்றால் ஞானமுடையவர்கள் ப பண்டிதர்களிடத்திலே கேளுங்கள் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் இதுதான் கட்டளை குரானின் கட்டளை இதுதான் ரசூல்லா கேட்டாங்க இது சரிதானா ஹலாலாக ஹராமான் ரசூல்லா சொன்னாங்க நீங்கள் நம்பிக்கையோட லாகவரோட அக்குவத்தை ஓதனீங்கல்ல அல்லாஹ் உங்களுக்கு அதையும் கொடுத்துருக்கான் உங்கள் பிள்ளையும் கொடுத்துட்டான் உங்களுக்கான ரிஸுக்கையும் கொண்டு கொடுத்துட்டான் நான் அல்லாஹ் கொடுத்தது உமையத்தக் இல்லாஹ எஜ அல்லாஹு மஹ்ரஜா ஒ எருசு குஹூமின் ஹை சுலாய யார் பயந்து உலகத்தில் வாழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை கொடுப்பான் எப்படி கொடுப்பான் அறியாத புறத்திலிருந்து கொடுப்பான் நினைக்கவே மாட்டார் அங்கேருந்து வருவார் அல்லாஹ் கொடுத்துருக்கான் அவங்களுக்கு வச்சிக்கங்க வச்சிக்கங்க சாப்பிடுங்க நாங்கள் சொல்கிறதா அன்பு சகோதரர்களே இங்கே நமக்கு செய்தி என்னென்னா அவுசுபின் மாலிக் அஸ்ஜியும் அவருடைய யாரும் இதை எதிர்மறையாக யோசிக்கல அந்த எப்படி ஒத்த வார்த்தை எப்படி கொண்டு விடும் அறிவை கொண்டு யோசிக்கவில்லை எதிர்மறையாக யோசிக்கவில்லை நேர்மறையாக பார்த்தார்கள் அல்லா அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தான் எனவே அன்பு சகோதரர்களின் நேர்மறையான சிந்தனை அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா நம்ம பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவராக இருக்க வேண்டும் கொடுத்தனா அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியை தருவான் நம்ம பிறகு சந்தோஷத்தை தரணும் ரசூல்லான சாம்பாக்கள் கேட்டாங்க எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும் கேட்டாங்க அல்லாவுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும் கேட்டாங்க ரசூல்லா சொன்னாங்க ஒரு முஸ்லீமினுடைய உள்ளத்தில் சந்தோஷத்துக்கு நீங்கள் காரணமாக இருக்கணும் அது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த விஷயம் அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் தொழுகையை சொல்லிருக்கலாம் நோன்பு சொல்லியிருக்கலாம் இன்னொரு விஷயங்கள் இருக்கு எத்தனையோ இருக்குது அதெல்லாம் அதனுடைய இடத்தில சிறப்பானது ரசூல்லா இவருடைய கேள்வியை உள்வாங்கிட்டு சொன்னாங்க ஒரு மனிதனின் மகிழ்ச்சிக்கு நீ காரணமாக இரு அது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நாங்கள் ஒன்று தெரியுமா ஹதீதிரே வந்திருக்கிறது ஒருவரைக்கு நீங்கள் ஒருவரை நீங்கள் சந்தோஷப்படுத்தினால் அதற்கு பகரமாக அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிக்கிறான் அந்த மலக்கு உங்களோட இருப்பார் எதுவரை இருப்பார் தெரியுமா மரணப்பட்டவுடன் போய்விட மாட்டார் உங்கள் மன்னரைக்கும் வந்து துணையாக இருப்பார் அந்த மனிதன் கேட்பான் இறந்து போன மனிதன் நீங்கள் யார் ஏன் கூட இங்கே மன்னரில் இருக்கிறீங்க நானா நீ நிறைய பேர் சந்தோஷப்படுத்தினல்ல அந்த சந்தோஷத்தின் மொத்த உருவம்தான் நான் அல்ல என்னை உன்னை பாதுகாப்பாக உனக்கு ஆறுதலாக உனக்கு பக்கபலமாக என்னை வைத்திருக்கிறான் நன்றாக உறங்கு உனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது உனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது உனக்கு எந்த பயமும் கிடையாது நீ நிம்மதியாக ரெஸ்டடு என்று அந்த மலக்கு உட்கார்ந்து ஆறுதல் சொல்லுவார் அந்த மலக்கு யாரு நாம் கொடுத்த சந்தோஷம் நாம் யோசிக்க வேண்டும் பிறருக்கு நாம் சந்தோஷத்தை கொடுக்கிறோமா சங்கடத்தை தருகிறோமா மகிழ்ச்சியை தருகிறோமா நிம்மதியை கொலைக்கிறோமா நல்லதை பேசுகிறோமா இல்லாததை தேவையில்லாததை எடுத்து வம்புக்கு எழுக்கிறோமா அலி இஸ்லம் சொன்னார்கள் ஒரு மனிதனுக்கு போதுமானது பி ஒரு மனிதன் மூமி என்பதற்கு போதுமானது எது தெரியுமா எது அவனுக்கு தேவையில்லையோ அதை கையே வைக்க கூடாது எதுக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லையே சம்பந்தமே இல்லாத விஷயத்தில் பேசக்கூடாது அங்கே தொடக்கூடாது அந்த விஷயத்தை எடுத்து நாலு பேர் நாலு பேருக்கு மத்தியில் வைத்து விவாதிக்க கூடாது அப்படி ஒருவர் இருந்தாலே போதும் அவர் உண்மை மூமி என்பதற்கு அடையாளம் என்றார்கள் பெருமானாசன் எனவே அன்பர்களே சந்தோஷத்திற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும் சங்கடத்திற்கு காரணமாக இருக்கக்கூடாது அப்படி நாம் பிறருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சிக்கு காரணமாக நாம் இருந்தால் அல்லாஹ் நம்மை மகிழ்ச்சியாக வாழச் செய்வான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன் ரசூருல்லா எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துனாங்க சிறுவர்களை சந்தோஷப்படுத்துனாங்க பெரியவர்களை சந்தோஷப்படுத்துனாங்க பெண்களை சந்தோஷப்படுத்துனாங்க வாலிபர்களை சந்தோஷப்படுத்துனாங்க குடும்பத்தார்களை சந்தோஷப்படுத்துனாங்க தோழர்களை சந்தோஷப்படுத்துனாங்க ஏன் எதிரிகளையும் சந்தோஷப்படுத்தினார்கள் என்பெருமான சொந்த சொல்வேன் உம்மு ஹாலித் அப்படி ஒரு பெண்மணி ஒரு சின்ன குழந்தை இருந்து ஹிஜ்ரத் போயிட்டு வந்தவங்க அவங்க அஜ் ஹிஜ்ரத் போயிட்டு முடிச்சு நேரம் மதி மதினாவுக்கு வந்துட்டாங்க அவருடைய வாப்பா அம்மா எல்லாரும் அபிசீனியாலேருந்து நேரடியாக இங்கே மதினாவுக்கு வந்தாங்க மக்காலேருந்து அபிசினாவுக்கு போயிட்டு அபிசினாலேருந்து மதினாக்கு வந்தான் இப்போ இந்த புள்ள இருக்க அபிசினியாவில் பிறந்த புள்ள அபிசீனியாவில் பேசப்படக்கூடிய ஹபஷா மொழி அந்த மொழி அந்த லேங்குவேஜ் அந்த பிள்ளைக்கு தெரியும் ரசூல்லா வந்திருக்காங்க உட்காந்துருக்காங்க அவங்களுக்கு அன்பளிப்பாக ஒரு ட்ரெஸ் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த ட்ரெஸ்ஸில் சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸில் அதாவது வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸில் சிகப்பு கலர் கோடு போடப்பட்டிருக்கு ரசூல்லா அந்த ட்ரெஸ்ஸை எடுத்தாங்க எடுத்து உம்மு காலி எங்கேன்னு கேட்டாங்க அந்த சின்ன குழந்தை அதை அந்த விளையாண்டுட்டு இருக்குது அதை கூட்டு வாங்கன்னு நாங்கள் சொல்லலாம் அந்த குழந்தைய கூட்டு வந்து தான் மடியில் உட்கார வச்சு தானாக அந்த பிள்ளைக்கு அந்த ட்ரெஸ்ஸை விட்டு பார்த்தியா சிகப்பு கோடு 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 என்ன அந்த பிள்ளை இடத்துல அப்படியே அன்பாக பேசிகிட்டு இருந்தாங்க அதீஸில் வருது அந்த புது பொதுவாகவே புது ட்ரெஸ்ஸு பிள்ளைகளுக்கு பிடிக்கும் புது ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிக்கும் பிள்ளைகளுக்கு இல்லையா நம் நம்ம ஒரு காலம் இருந்துச்சு பெருநாக்களுக்கு மட்டும் தான் ட்ரெஸ்ஸு இன்றைக்கி நம்ம வீடுகள்னு நம்ம சொந்தத்தில் இல்லை நம்ம அக்கம் பக்கத்தில் யாருக்கா கல்யாணம்னாலும் நம்ம வீட்டில் பிள்ளை வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்தாங்கன்றான் ஏண்டா பக்கத்து வீட்டில் மாமா கல்யாணம் அப்படிங்கிறான் என்னடா இது நம்ம ஆமாம் போடணும் புது ட்ரெஸ் வேணும் ஏதாவது காரணம் இல்லையா பெண்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இப்ப அந்த புது ட்ரெஸ் போடணும் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சியை பார்க்கணும் ஆனந்தத்தை பார்க்கணும் ரசூல்லா வேற கையில மடியில ஏஞ்சி வச்சிட்டு அப்படியே ஒன்னொன்னா சொல்லிக் கொடுக்குறாங்க சொல்லிட்டு சொன்னாங்க அந்த பிள்ளைகிட்ட அந்த பிள்ளையுடைய பாஷையில சொன்னாங்க சனா அப்படின்னாங்க இது வந்து ஒரு ஹபசால பேசப்படக்கூடிய பேச்சு அந்த மொழி இந்த தமிழும் பேசுறோம் மலையாளம் பேசுகிறோம் இல்லையா இதை மாதிரி இங்கே அதரத் ரசூல் அரபு மொழி பேசக்கூடியவர்கள் ஹபசா நாட்டுடைய மொழி எடுத்து அந்த பிள்ளை இருப்பாங்க சனா சனா சனானா ஹசனா ஹசனானா ரொம்ப அழகாக இருக்குதுமா ரொம்ப சூப்பராக இருக்கும் உனக்கு அப்படியே தேவதமாரி இருக்கு நீ அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தை கொண்டது இதை கேட்ட ஒன்று அந்த பிள்ளைக்கு புரியல காலும் முறையில் சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படி மகிழ்ச்சியாக எஞ்சி போய் தன்னுடைய வாப்பா அபுல் சொல்றதில் போய் அந்த ட்ரெஸ் அப்படி காமிக்கிது என் ட்ரெஸ்ஸு ரசூல்லா கொடுத்துருக்காங்க எனக்கு நபி போட்டு விட்டாங்கன்னு சொல்லி ரசூல்லா இதை பார்த்துக்கிட்டே அப்படியே சந்தோஷமாக உட்காந்துருந்தேன் அன்பர்களே சிறு குழந்தையானாலும் சரி பெரியவர்களானாலும் சரி இளைஞர்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் ஒருவர் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்தால் அல்லாஹ் தானோ தானாக நிம்மதியை மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அவருக்கு கொண்டு வந்து சேர்ப்பான் எனவே நான் மேலே சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாம் பூமா நபி சல்லல்லா அலே செல்ல மன்னர்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு நமக்கு காட்டித்தரக்கூடிய சில வழிகள் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது ஆனால் நேரத்தை கருத்தில் கொண்டு நாம் இத்துடன் நிறைவு செய்வோம் வல்ல அல்லாஹூடத்திலே மனதார துவா செய்வோம் இந்த புனிதம் நிறைந்த இந்த பாரம்பரிய மிக்க கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மிகச்சிறப்பாக இயங்கி வரக்கூடிய மஸ்ஜித் அடையாளம் கேஎல் எல் அடையாளமாக இருக்கிற இந்த மஸ்ஜித இந்தியாவிலே வல்ல அல்லாஹ் இந்த ஆண்டு தொடர்ச்சியாக பன்னிரண்டு நாட்கள் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கும் உங்களோடு அல்லாஹ் நமக்கு கொடுத்த சின்ன அறிவை கொண்டு அல்லாஹ் கொடுத்த கல்வியை கொண்டு உங்களிடத்திலே பேசுவதற்குரிய வாய்ப்பையும் அல்லாஹ் தந்தான் இந்த நிகழ்ச்சியை பாரம்பரியமாக நடத்தக்கூடிய ஜமாத்தார்கள் குறிப்பாக இந்த மஸ்ஜிதனுடைய போற்றுதலுக்குரிய நிர்வாக பெருமக்கள் இதற்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் ஊர் மக்கள் இமாம்கள் இங்கே பணி செய்யக்கூடிய ஊழியர்கள் உங்கள் யாவருக்கும் வல்ல அல்லாஹ் இரட்டிப்பான மகிழ்ச்சியை தந்தல் புரிவானாக இந்த நிகழ்ச்சியிலே மௌலுதர ரசூலிலே அசலிலிருந்து இஷாவரை இஷாவரை இல்லை இஷாவையும் தாண்டி பத்து மணி வரை தொடர்ச்சியாக இங்கே பல மக்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்திருக்கிறார்கள் ஆண்கள் பெண்கள் என்று எந்த வேற்று வித்தியாசமும் இல்லாமல் எல்லாருக்கும் அல்லாஹ் ஈரோலகத்துடைய நர்பாகியங்களை நிறைவாக தந்தல் புரிவானாக சஹி சலாமத்துடன் கூடிய வாழ்வை அல்லா நசீபாக்குவானாக நோய் நொடி இல்லாமல் நொம்பலங்கள் இல்லாமல் ஆசையத்தான நல்வாழ்வை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லா தந்த அருள் புரிவானாக பூமா நபி சல்லல்லா அலி சல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தில் தான் நாம் இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபட்டோம் அந்த முஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு வாஜிபாக்கி தருவானாக நம்முடைய மௌத்தின் சமயத்திலே பெருமானா சல்லல்லா அலி சல்ல மன்னர்கள் மீது ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நடையிலே அல்லாஹுவின் பெயரை சொல்லி அருமை நாயகன் சல்லல்லா அலிசனுடைய பெயரை சொல்லி நம்முடைய ரூஹு பிரிவதற்கு அல்லாஹ் தோஃபிக்கு தருவானாக வாழும் காலம் வரை நிறைவான ஆரோக்கியத்தை நசீபாக்குவானாக நோய் நொடியில்லாத வாழ்வை தருவானாக கடன் இல்லாமல் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக நம் வீட்டிலே அனைவர்களுக்கும் நிம்மதி தருவானாக அல்லாஹ் ரே ரஹ்மானே எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக இல்லாத எல்லா விதமான ஆஃபியத்தையும் எங்களுக்கு நசீபாக்கி தருவாயாக கிருபயானே இந்த மஜ்ரிசிற்கு யார் யாரெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறார்களோ இருந்தார்களோ உன்னிடத்திலே வந்து சேர்ந்து விட்டார்களோ இந்த மஹல்லாவிலே வசித்தவர்கள் ஜமாத்தார்கள் ஊர் மக்கள் அனைவர்களுடைய மன்னரையும் விசாலமாக்குவாயாக அவர்களுடைய கபரை வெளிச்சமாக்கித் தருவாயாக சொர்க்கத்திற்கு தகுதி மிக்கவர்களாக அவர்களையும் எங்களையும் ஆக்குவாயாக எங்களை கொண்டு நன்மைகளை யாழ் பறக்குவாயாக தீமைகளின் தடுப்பான்களாக நாங்கள் ஆகுவதற்கு தௌஃபிக்கைத் தருவாயாக கிருபையாரணி ரஹ்மானே எங்கள் குடும்பங்களிலே மகிழ்ச்சியை தருவாயாக ஆனந்தத்தை தருவாயாக நிம்மதியை தருவாயாக குழப்பங்களை விட்டு பாதுகாப்பாயாக மன சச்சரவுகளை விட்டு பாதுகாப்பாயாக கணவன் மனைவிக்கு இடையிலே சிறந்த புரிதலை தருவாயாக ஒற்றுமையைத் தருவாயாக கண் தருவாயாக பிள்ளைகளின் மூலமாக எங்களுக்கு நிம்மதியை தருவாயாக பேரையும் புகழையும் தருவாயாக ஒழுங்கீனமாக எங்கள் பிள்ளைகள் மாறிப்போய் விடாமல் திசை போய் விடாமல் பாதுகாப்பாயாக எங்கள் வாணிபர்கள் பாதுகாப்பாயாக எங்கள் இளைய பெண்களை பாதுகாப்பாயாக அவர்களின் ஈமானை பாதுகாப்பாயாக அவர்களின் கற்புகளை பாதுகாப்பாயாக யா அல்லா அவர்களின் ஒழுக்கங்களை பாதுகாப்பாயாக கிருபயாரு ரஹ்மானை வாழும் காலம் வரை சதாவும் உன்னை நினைத்து தொழுது நின்று வணங்கி வழிபடக்கூடிய தௌஃபீகே ரப்பே எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் தருவாயாக எங்களை தொழுகையாளிகளாக ஆக்கியதை போன்று ரப்பே எங்கள் சந்ததிகளையும் தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக எங்கள் குடும்பத்தையும் தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக குடும்பத்திலே அமைதியை தருவாயாக சச்சரவுகளை விட்டு பாதுகாப்பாயாக எங்கள் தொழிலில் வியாபாரத்தில் எங்களுடைய வர்த்தகத்தில் எங்களுடைய வருமானங்களில் நிறைந்த அருளையும் பறக்கத்தையும் கோரி தருவாயாக இந்த கையை உன்னன்றி வேறு யாரிடத்திலும் ஏந்தாமல் பாதுகாப்பாயாக எந்த எங்கள் கரங்கள் கொடுக்கும் கரங்களாக இருப்பதற்கு தோஃபிக்குத் தருவாயாக எங்கள் சொந்த தேவைக்கு யாரிடத்திலும் கையேந்தாமல் எங்களை கண்ணியமாக வாழச் செய்வாயாக ரப்பே எங்கள் அனைவர்களுக்கும் ஹஜ்ஜி உம்ரா ஜியாராவின் பாக்கியத்தை நசீபாக்கி தருவாயாக மீண்டும் மீண்டும் குடும்பத்தோடு அந்த ஆலயத்திற்கு வந்து நாங்கள் தவா செய்ய வேண்டும் எஹராம் கட்ட வேண்டும் உம்ரா செய்ய வேண்டும் அரஃபாவில் மினாவில் முஸ்தலிஃபாவிலே ஹத்தீமிலே முல்தசிமிலே நின்று துவா செய்ய வேண்டும் ரப்பே அந்த பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்கி தருவாயாக எங்கள் துவாவை ஏற்ற அருள் புரிவாயாக இந்த மௌலு மஜ்லி செய்மை ரப்பே மௌலுது ரசூலின் இந்த பனிரெண்டு நாலு நிகழ்வையும் அல்லா நீ கபூல் செய்வாயாக இதற்கு உதவியவர்கள் உணவு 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 வழங்கியவர்கள் தபரூக் தந்தவர்கள் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த இந்த ஜமாத்தார்கள் குறிப்பாக இந்த மஸ்ஜிதினுடைய போட்டுதலுக்குரிய நிர்வாக பெருமக்கள் இமாம்கள் ஊழியர்கள் அனைவர்களுக்கும் ரப்பே ரஹ்மானா ஈருலகத்தினுடைய நர்பாகியங்களையும் கோரி தருவாயாக திருப்பையாரன் எங்களுடைய துவாவை கபூல் செய்வாயாக எங்களை இங்கே ஒன்றுகோதை ஒன்று கூட்டியதைப் போன்று மக்காவிலும் மதினாவிலும் புனிதமான பைத்துல் முக்கத்தசிலும் ஒன்று கூட்டுவாயாக நாளை சொர்க்கத்திலும் சிறுதோ சென்ற சொர்க்கத்திலே எங்களை ஒன்றிணைத்து அருள் புரிவாயாக எங்கள் உள்ளங்களை தூய்மையாக்குவாயாக கெட்ட எண்ணங்களை நீக்கித் தருவாயாக எல்லோரின் மீதும் உயர்ந்த சிந்தனை வைப்பதற்கு தௌஃபிக் செய்வாயாக யாரின் மீதும் தப்பான அபிப்பிராயம் கொண்டு விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக எங்களுடைய துவாவை ஏற்ற அருள் புரியவாயாக ரப்பனா அத்தினா ஃபிதுன்யா ஹசனத் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத் வقيனா ஆதஅப் அன்-நார் யா ரப்பீ பில் முஸ்தஃபா பல் நிஃமா காசிதனா வஸ்மஹ் லனா மமா லயா வாசி அல் نَذِّرْ إِلَى السماء قَلْبَ الْغَرِيبِ كَمَا نَذَّرْتَ قَلْبَ إِمَامِ النَّاسِ غَزَّالِي يَا رَبِّي اعتلنا لَنَا عِلْمًا وَفَهْمًا كَمَا أَعْتَيْتَ يَا رَبَّنَا لِلشَّيْخِ غَزَّالِي مولاي سل وسلِّم دائما نبدا على حبيبك خير